ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாட்சோருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த விருந்தா. பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூபஸ்வரூபகம் பக்த அவதாரம் பக்தாகியம் நமாமி பக்த சக்திகம். இதன் பொருள், எனது வணக்கங்களை பகவானது ஐந்து தத்துவமாக வந்திருக்கும் பக்த ரூபம் சைதன்ய மகாபிரபு, பக்த ஸ்வரூபகம் நித்யானந்த மகாபிரபு, பக்த அவதாரம் ஸ்ரீ அத்வைதாச்சாரியார், பக்த சக்தி கதாதர் பண்டிட், பக்தர் ஸ்ரீவாஸ் பண்டிட் தோற்றங்களுக்கு செலுத்துகின்றேன் அப்படின்னு இதனுடைய அர்த்தம். பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாகியம் நமாமி பக்த சக்திகம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நீ பகவத்கீதையில 5வது அத்தியாயத்துல 13வது ஸ்லோகம். மனசால எதன் மீதையும் பற்று இல்லாம, என்னுடையதுங்கிற உரிமை உணர்வு இல்லாம, சந்நியாசம் அப்படின்னா சன்மார்க்கத்தை மட்டுமே யாசிக்கக்கூடிய குணத்தில் ஆன்மீக உணர்வுல நிரம்பி இருக்கிறமே, எல்லா என் இறைவனின் உடைமைகள், நானும் உட்பட எனது புலன்கள் உட்பட எல்லாமே இறைவனுடைய உடைமை அப்படின்னு இருக்கிறது தான் சன்னியாசி தர்மம். அப்போ எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவனை பார்க்கிறவன், எல்லா ஜடப்பொருள்கள்லையும் இறைவனை பார்க்கிறவன், இறைவனுக்கு சொந்தமானது அப்படின்னு என்னுடைய எண்ணமும் சொல்லும் செயலும் கூட எனது புலன்களும் கூட இறைவனுக்கு சொந்தமானது. அப்போ நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா அது என்னுடைய வசத்துல இல்லை, எனது புலன்கள் எல்லாமே இறைவனுடைய சொந்தமாக இருக்கிறதுனால, புலனோட தொடர்புடைய பொருள்களும் இறைவனுக்கு சொந்தமானதா இருக்கிறதுனால நான் எதுக்கும் உரிமை பாராட்ட முடியாது அப்படின்னு மனநிலையில தெளிவா புரிஞ்சு அதை அனுபவிச்சு வாழ்றவங்க தான் சன்னியாசி. அந்த மனநிலையில அவன் சன்னியாசின்னு சொல்லி வெளித்தோற்றத்துல இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது முழுமையான பக்குவம் கிடைச்சதுக்கு அப்புறம் மற்றவர்களுக்கு இந்த உலக ஆதாயங்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு முன்னுதாரணமா வாழ்ந்து காட்டுறதுக்காக, நான் இந்த மாதிரி நிலையில வாழ்றேன் அப்படின்னு காட்டுறதுக்காக அந்த புற அடையாளங்கள் தேவைப்படுது.
அது ஒரு மரியாதை நிமித்தமாக அவங்க அந்த காவி உடையையும் அந்த மங்கள சின்னங்களையும் அணிஞ்சிக்கிறது இல்லை. அவங்க உண்மையிலேயே மற்றவர்களுடைய மரியாதையை எதிர்பார்க்கிறதுக்காகவோ தன்னுடைய கௌரவத்தை தன்னுடைய அந்தஸ்தை மற்றவர்கள்ட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுற அந்த தற்பெருமைக்கோ உடுத்தலை. நான் இந்த மனநிலையில வசிக்கிறேன், எப்படி நடந்துக்கிறேங்கிறத பார். நீ உலக ஆதாயங்கள்ல சரீர சம்பந்தமான ஜட உடல் சம்பந்தமான இந்த உலக வாழ்க்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கிற, அதை கைவிட முடியாதுன்னு நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. பந்தபாசத்தையும் சரீரத்துக்கு தேவையான விஷயங்களையும் கைவிட முடியாதுன்னு கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. பல்வேறு வகையான அபிப்பிராயங்கள் வச்சிருக்கிறீங்க கடவுளை பற்றிய அறிவுலையும். கடவுளை பற்றிய அறிவு மட்டும் இல்லை, தன் குணத்தாலையும் இனத்தாலையும் மொழியாலையும் தேசத்தின் பிறந்த தேசத்தின்படியும் பல்வேறு அபிப்பிராயம் வச்சுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் வெவ்வேறா பார்க்குறீங்க. ஆனா எல்லாருமே நீங்க எந்த மாதிரியா யாரை பார்த்தாலும் சரி, எந்த நாட்டை சேர்ந்து எந்த சம்பவங்களை நீங்க சந்திச்சாலும் சரி, அது இறைவனால் உங்களுக்கு நிகழ்த்தப்படுகிறது. உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி, உங்க உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி உறவோ பகையோ மற்ற உயிர்கள்ட்ட ஏற்படக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தகுந்த வாய்ப்பளிக்கப்படுகிறது. அது இறைவனால் நிர்வகிக்கப்படுகிறதுங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். உங்களால எதுவுமே நடக்கலை, ஆனா உங்களால உரிமை இல்லாத எதையுமே உங்களுடைய உரிமையா நினைச்சுக்கிட்டு அதை கைவிட முடியலைன்னு வேற சொல்லிக்கிறீங்க. வெவ்வேறு பிரச்சனைகளையும் வெவ்வேறு விதமா பார்க்கிற, வேறுபடுத்தி பார்க்கிற குணத்தினால உறவையும் பகையவும் சுலபமா வளர்த்துக்கிறீங்க. கேட்டா என்னால முடியாது, என் இனத்துக்கு நான் எப்படி துரோகம் பண்ணுவேங்கிற. சரி, உன்னுடைய இனம்ங்கிறது எது? மனித இனமா, மொழியா, பிறந்த தேசமா? எதை உன்னுடைய இனம்னு சொல்ற? சரி, உன்னுடையதுன்னு சொல்லி அப்படி பராமரிக்கிறதா இருந்ததுன்னா அந்த உன்னுடைய பொருளை எந்த அளவுக்கு மரியாதையாகவும் பத்திரமாகவும் ஒழுக்கமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சிருக்கணும். உன் உடலையே உன்னால ஒழுக்கமாகவும் பாதுகாப்பாகவும் நேர்மையாகவும் வச்சுக்க முடியலையே. கேவலம் புலன்களுக்காக அந்த உடலை எப்படி வேணாலும் சிதைக்க தயாரா இருக்கிறியா? அப்புறம் எப்படி நீ உன்னோட உடலை உனக்கு சொந்தம் கொண்டாடுவ?
அதை கூட அது உன்னுடையது இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சிருந்தோம். அப்படியே நீ உன்னுடைய உடல், உன்னுடைய மொழி, உன்னுடைய நாடு, உன்னுடைய சொந்தம்னு வச்சிருக்கிற, எதுக்கு நீ மரியாதை கொடுத்து எந்த அளவுல அதை பராமரிச்சு பாதுகாத்து வச்சிருக்கிற? அப்படி எதுவுமே கூட ஒண்ணுமே பண்ணலையே. பொய்யான உறவுன்னு நாங்க சொல்லி அதை கைவிடுன்னு சொன்னா கைவிட முடியாதுங்கிறீங்க. அப்ப கைவிட முடியல அப்படின்னா நல்லா பார்த்துக்கோன்னு சொன்னா நல்லாவும் பார்த்துக்க மாட்டேங்கிற. அதை எந்த அளவுக்கு சிதைக்கணுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தணுமோ அது எல்லாத்தையும் செய்யறோம். இது மாதிரி பல கதைகள் இருக்கு புராணங்கள்ல. நம்ம ஆச்சாரியர்கள்ல ராமானுஜரே ஒளிஞ்சு வாழ்ந்த கதையெல்லாம் இருக்கு. ஏற்கனவே முந்தைய சுலோகத்துக்கு பேசும்போது நம்ம படிச்சிருக்கிறோம். கடவுளை பற்றி காட்டணும்னு விரும்பின எத்தனையோ பேரை வேறுபடுத்தி பார்க்கிறவங்களா நினைக்கிற மற்ற மக்கள் ஒருத்தரை ஒருத்தர் எதிர்த்தும் கொலை வெறியில ஒருத்தரை ஒருத்தர் கொன்னுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. என்னுடையது என்னுடையதுன்னு. உண்மையாவே இறைவனை நம்புறவங்க இறைவனை வகுப்பால வகுத்து பார்க்காமல், வேற வேற வகுப்பை சேர்ந்தவர் அப்படின்னு இறைவனை பார்க்காம உண்மையிலேயே இறைவனை வேண்டவன், இறைவனுடைய சொல்ல மதிக்கிறவன், எவ்வுயிருக்குள்ளேயும் நான் இருக்கிறேன்னு சொல்றத இறைவன் சொன்னதை மதிக்கிறவங்க எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு இருப்பாங்க. இந்த பராபர கண்ணியில இந்த வார்த்தை வரும் தாயுமான சுவாமிகள் பாடினதுல. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க மொழியிலையும் அவங்கவுங்க இனத்திலையும் உண்மையிலேயே இறைவனை பற்றி பாடுறவங்க எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் இருப்பதையும் இறைவனுடைய ஆட்சிக்கு மாட்சிமை பொருந்திய அந்த ஆட்சியின் கீழ் சகல ஜீவர்களும் அதனதன் செயல்களுக்கு தகுந்த மாதிரி இன்பமோ துன்பமோ உயர்ந்தோ தாழ்ந்தோ பிறவி எடுத்து உழண்டுகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் எந்த மதத்துக்கும் எந்த இனத்துக்கும் எந்த ஆச்சாரியர்களும் மாற்றி சொல்லவே இல்லை. அப்ப இறைவனை பற்றிய உணர்வை சரியா புரிஞ்சிக்காம தானே ஒருத்தரை ஒருத்தர் இப்படி வெறுக்கவும் இனம் சேர்த்துக்கிட்டு இருக்கிறவும் இருக்கிறோம். சரி, அதையாவது ஒழுங்கா செய்யறோமா? அதுவும் கிடையாது. பக்தியை தவிர வேற எல்லா வேலையும் செய்யறது. பக்தியை காப்பாத்துறமா? பக்தியை நீ எங்க காப்பாத்துறது? நீ பக்தி பண்ணினா பக்தி உன்னை காப்பாற்றும். ஆனா நான் பக்தியை காப்பாத்துறேன் பேர் வழின்ட்டு எவ்வளவோ வேலைகள்லாம் செய்யறோம். இன வேறுபாடு பார்த்து கடவுளுக்கு விரோதமானதை செய்யறோம். இந்த சன்னியாசிகள்லாம் அந்த சன்னியாசி உடையை உடுத்திக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான மனநிலையில ஒன்னாட முடியாதுன்னு சொல்றியே, விட முடியாதுன்னு சொல்றியே, வேறுபடுத்தி பார்க்கறியே. நான் வேறுபடுத்தி பார்க்கல, ஆனாலும் கைவிட்டுட்டேன், எதையும் உரிமை உணர்வை கைவிட்டுட்டேன். எல்லாத்துடைய இறைவனும் நானும் என்னுடைய குணமும் கூட இறைவனுக்கு தான் சொந்தம்.
அப்படிங்கிறத நான் வாழ்ந்து காட்டுறேன் பார் அப்படின்னு சொல்றதுக்கு தான் அவங்க அந்த மாதிரி தோற்றத்துல இருக்கிறாங்க. அற்பமான மனிதர்களுடைய மரியாதையோ அதன் மூலமா செல்வம் சேர்க்கிறதோ தன்னுடைய என்னுடைய கௌரவத்தையும் என்னுடைய ஒழுக்கத்தையும் என் நேர்மையையும் பார், நீ எல்லாம் பக்கத்துல வந்து என்னை தொற்றக்கூடாது, எனக்கு சமமா நீ இருந்துடக்கூடாது, நான் என்னைய காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி உடையை உடுத்தி இருக்கிறேன், நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால நீ என்னை பார்த்தோன்னே விலகி ஓடிடணுங்கிறதுக்காக நான் உடுத்தி இருக்கிறேன் அப்படின்னெல்லாம் எந்த சன்னியாசியும் இல்லை. உண்மையான காரணம் உன்னால முடியலன்னு சொல்றீல்ல, இந்த உலகியல் விஷயங்களை உரிமை உணர்வை விட்டு விலக முடியல, பந்தபாசத்தை விட்டு விலக முடியல, வேறுபடுத்தி பார்க்கறதுல இருந்து என்னால விலக முடியலன்னு சொல்றீல்ல, இந்த நான் வேறுபடுத்தி பார்க்காம பந்தபாசங்கள்ல இருந்து விலகி எப்படியெல்லாம் இருக்கிறேன்னு நான் வாழ்ந்து காட்டுறேன் பாரு அப்படின்னு நிரூபிச்சு காட்டுறதுக்காகத்தான் அவங்க அந்த தோற்றத்துல இருக்கிறாங்க. அது போக பரிவோடைய நீ எப்ப வேணாலும் எங்கிட்ட வந்து என்ன வேணாலும் எந்த கேள்வி வேணாலும் கேட்டு உன்னுடைய சந்தேகத்தை இறைவன் மேல உனக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையை வளர்க்கறதுக்காக உன்னுடைய சந்தேகங்களை கேட்டு எனக்கு தெளிவுபடுத்திக்கலாம், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் உனக்கு சொல்லித்தரேன்னு. பகவான் இங்கே பகவத்கீதையில சொல்றது முக்கியமான இடம். இப்ப என்ன, இதுக்கு முன்னாடி அவன் தன்னுடைய செயலில் குழப்பமா இருந்தான். சொந்த பந்தங்களால சிக்கிட்டு அந்த சொந்த பந்தங்களை எப்படி நான் என்னால் அழிக்க முடியும்னா, அழிக்கிறத பத்தி நீ கவலைப்படாத, நீ என்ன பண்ணாலும் அழிக்காம விட்டாலும் அவன் அழிஞ்சுதான் போவான், தற்காலிகமான விஷயம், அதுக்கு நீ கவலைப்பட தேவையில்லை. உரிமை உணர்வு உனக்கு வேண்டியதில்லை, அவங்களுக்கு உரிமை உணர்வு இருக்குது, அதனால சண்டைக்கு வந்திருக்கிறாங்க, உனக்கு அது தேவையில்லை. நீ வாழ்றதுக்கு உன்னுடைய தர்மம் உன்னுடைய கர்மா தேவர்களுக்கும் இறைவன் இந்த பூலோக மனிதர்களான வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இருக்குது. அவங்களால உன்னுடைய வாழ்வு தேவைகள் நிறைவேற்றப்படும். உன்னுடைய ஒழுக்கத்தினாலையும் தியாகத்தினாலையும் மதிப்பளிக்கிறதுனால அந்த யஜ்யத்தினால தவத்தினால அவங்க திருப்தி அடைவாங்க. அவங்க திருப்தி அடைஞ்சாங்கன்னா உனக்கு தேவையான வாழ்வு தேவைகளை அவங்களே இயற்கை வளங்களை கொடுப்பாங்க அப்படின்னு அந்த சக்கரத்தை சொல்லி கொடுத்தாரு. அதுக்கடுத்து ஆத்மாவுடைய நிலையான விஷயங்களையும் உன்னுடைய குணத்தினால எப்படி நீ திரிவடைஞ்சு போயிருவ அப்படிங்கிறதையும் சொல்லி பாவ புண்ணியத்துக்கு அஞ்சாத, கடமையை செய்யறதுல பாவ புண்ணியத்துல மாட்டிக்க மாட்ட அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னாரு. இப்பவும் அதைத்தான் சொல்றாரு. சகல ஜீவராசிகள்கிட்டையும் இருக்கக்கூடிய இறைவனை பற்றிய உணர்வு எல்லாத்துக்குள்ளேயும் பரமாத்மாவை வீட்டி இருப்பவர் ரதம் மாதிரி, ரதத்தை ஓட்டிட்டு போற ரத சாரதியா பகவானே இருந்து அதே உதாரணத்தை இப்ப நேரடியா சொல்றாரு. இந்த தேகத்துல வசிக்கிற நீ உன்னுடைய புலன்கள்ங்கிற அந்த குதிரைகளை நீ அடக்கி ஆள தெரிஞ்சதுன்னா இந்த தேகம்ங்கிற அந்த பட்டணத்துல நீ சுகமா இருப்ப. உனக்கு அந்த தேகங்களை, தேகத்தினுடைய மொத்த அம்சத்தையும் அதனுடைய தேவைகளை நீ உன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டேன்னா நீ அதே தேகத்துல சௌக்கியமா வசிக்கலாம். இத புரிஞ்சிக்கிறது பெரிய ஒரு கஷ்டமெல்லாம் கிடையாது. நம்மளால முடியாதுங்கிற முதல் எண்ணத்தை கைவிடணும். ஒரு சமயம் இதே ஊர்ல குருமராஜ் வந்திருந்தாங்க. இங்கிருந்து அந்த மலையடிவாரத்தில் இருக்கிற ஒரு விநாயகர் கோவிலுக்கு மகாராஜ் பக்தியை பற்றி பேசுறதுக்காக அந்த சன்னியாசி கூட்டிகிட்டு போயிருக்கோம். இங்க இருக்கிற இந்த மினி பஸ்ஸுங்கிற ஒரு சின்ன பஸ்ஸில் தான் அவர் வாரேன்னு சொல்லி ஏறிக்கிட்டாரு. வேற ஒன்றும் சொல்லலை. நாங்கள் வேற வாகனங்கள் அவருக்குரிய மரியாதைப்படி பத்திரமா அழைச்சிட்டு போகணும், கௌரவமா அழைச்சிட்டு போகணுங்கிற ஆசை இருந்தாலும் அதுக்கான வசதி இல்லைங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக மினி பஸ்ஸில் எல்லாரோடையும் போய் ஏறிக்கிட்டார். அப்போ அவருடைய ஆஜானுபாகுவான அந்த உயரமும் தோற்றமும் அவருடைய எளிமையும் அதுல எளிமையில இருக்கக்கூடிய சிறப்பும் கௌரவமான அந்தஸ்தும் இருந்தாலும் மற்றவர்கள் வணக்கத்துக்குரியவராக தோற்றம் இருந்தாலும் நம்ம மக்களுடைய குணம் எப்படி இருக்கு? சாமி உட்காடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிட்டு தான் இருக்கான். எவனும் எந்திக்கல. அவர் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு தான் வந்தார். அவர் உயரத்துக்கு பஸ்ஸு கூட பத்தலை, தட்டுது. அந்த அந்த மினி பஸ்ல இங்கேருந்து நம்ம குறிப்பிட்ட சில தூரம், எத்தனை ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குமா, அவ்வளோ தூரம் அந்த மினி பஸ்ல வந்தார். அங்க வந்து இறங்கிக்கிட்டார். என்னுடைய சங்கோச்சத்தையும் கஷ்டத்தையும் பார்த்து மகாராஜ் இப்படி அழைச்சிட்டு வந்திருக்கமே அப்படிங்கிறத பார்த்து அவர் எந்த ஒரு முகத்துல எந்த கடுமையும் காட்டல, என்ன ஆறுதல் படுத்துறது மாதிரி சாதாரணமா இதை எடுத்துக்கிற சொல்றி, இதை ஒன்றும் பெருசுபடுத்தாத அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா விட்டுட்டாரு. அந்த மாதிரி ஒரு சன்னியாசி அந்த சூழல்ல அவர் நடந்துகிட்ட விதம். அதே சமயத்துல பக்கத்துல அந்த உட்கார்ந்துருக்கிற அந்த இருக்கையில ஆண்களுக்கான இருக்கை பெண்களுக்கான இருக்கைன்னு இருந்தாலும் பெண்களுக்கான இருக்கையில ஆண்களை உட்கார விட மாட்டாங்க. அது காலியா இருந்தாலும் உட்காரக்கூடாதும்பா. ஆனா ஆண்களுக்கான இருக்கையில பெண்கள் வந்து உட்காந்துக்குவாங்க. அதுக்கு பொம்பளை ஆளுக்கு இடம் கொடு அப்படின்றவாங்க. அந்த மாதிரி ஒரு அம்மா உட்காந்துருக்கு. மகாராஜ் இதுல அவங்க உட்காருங்க சாமி அப்படின்னு சொல்ல வேற செய்யுது அந்த அம்மா. கூசாம உக்காந்துக்கிட்டாரு. வரும்போது இதுல அவர் முகத்துல எந்த சலனமும் இல்லை. அவருடைய எண்ணம் என்ன?
அவங்க வேறொரு வகையான இறைவனையே வேற விதமா பார்க்கிறவங்கன்னு நல்லாவே தெரியுது. அவங்கள உடை முகத்தை திறந்து உட்காருங்க சுவாமி அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அவங்க வகையில இருக்கக்கூடிய உயர்ந்த ஆச்சாரியர், ஒரு தகப்பனார், அது ஏதோ ஒரு பதவி இருக்கும். நம்ம இதுல எப்படி மகாராஜன்னு சொல்றோமோ அதே மாதிரி அவங்கள ஒரு ஆச்சாரியர் இருப்பாங்க. அவங்கள மாதிரி தகப்பனை போல, அவங்களுடைய குருவை போல, அவங்க ஆன்மீக பெரியவர் போல அந்த அம்மா மதிச்சு உட்கார சொன்னாங்க. அவங்க இறைவனை தெரிந்தவர்கள். அதே மாதிரி இவரும் இறைவனை தெரிந்தவர். ஜீவன் ஆணாவோ பொண்ணாவோ எந்த மொழியாவோ ஏதோ ஒரு வகையில அது தன் உடல் எடுக்குது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே புரிஞ்சிருந்ததுனால அங்க விகற்பமா எதுவுமே நடக்கல. எந்த உணர்ச்சியும் எந்த முரண்பாடான கருத்துக்கும் எங்க இடம் இல்லை. தூய்மையானவர்கள் எப்பவுமே தூய்மையானவர்கள் தான். மழை துளி தூய்மையானது தான், ஜீவனும் தூய்மையானது தான். அது விழுகிற இடம்தான். கங்கையில விழுந்ததுன்னா அந்த மழை துளி தீர்த்தமாகுது. அதே இது வேற ஏதாவது கழிவு நீர் கால்வாயிலேயோ மண்ணுலேயோ பாறையிலேயோ மரத்திலேயோ விழுந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆகுது. அது எங்க விழுகணுங்கிறத யார் நிச்சயம் பண்றா? இறைவன்னு சொல்றோம், உண்மைதான், இறைவன் தான் நிச்சயம் பண்றார். எந்த அடிப்படையில் அவர் அந்த மாதிரி ஜீவனுக்கு அதை வழங்குறார்? அவருடைய விருப்பப்படியா? கிடையாது. ஜீவனுடைய விருப்பப்படி, ஜீவனுடைய நடத்தைப்படி, ஜீவனுடைய எண்ண போக்கின்படி அந்த அந்த இடத்துக்குள்ள அந்த ஜீவன் அந்த விழுகுது. எப்படித்தான் விழுந்தாலும் அது என்னவாக எந்த இடத்துல விழுந்தாலும் அதனுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி பூமி அது நனைச்சிருது. அதே மாதிரி ஜீவன் தன் வாழ்க்கைக்கு தன்னுடைய புத்திக்கு எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அவனால வாழ்க்கைய திருத்தி அமைக்க, குளிர்விக்க, அமைதிப்படுத்த முடியும். எப்படி ஒரு துளி எவ்வளவுதான் வெப்பமான பூமியில விழுந்தாலும் அதனுடைய ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒரு துளி இடத்தை அதால குளிர்விச்சுட்டு தான் ஆவியாக முடியுது. அதே மாதிரி ஜீவனாலையும் அவன் எவ்வளவு அல்பமான ஜீவனா இருந்தாலும் சரி, அவனுடைய வாழ்க்கைய அவன் சரியாவே வாழ்ந்து தன் புலன்களை குளிர்விக்க முடியும் இந்த ஜட உலகத்துல. இதுல எந்த வேறுபாடும் இல்லை. இதுவும் நடந்த சம்பவம். அடுத்து பொருளாதார ரீதியா பண்ணின தவறுகளுக்கு பறி கொடுத்ததுக்கு அதே குரு மகாராஜ் சொன்னாங்க, ஏமாத்துறவன்ட்ட நீ ஏமாந்துட்டேன்னா பணத்தை இழந்துட்டோமேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா, கிருஷ்ணர் கொடுத்த காசை இப்படி இழந்துட்டோமேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா, அதுக்கு அவர் சொன்னது, பணம் இழந்தா சம்பாதிச்சிடலாம், குணத்தை இழந்தா சம்பாதிக்க முடியாது. குணத்தையும் காலத்தையும் இழந்துட்டேன்னா திரும்ப நீ உன்னை நல்லவனா ஆக்கிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும். அதனால குணத்தையும் காலத்தையும் மதிக்க பழகினாலே போதும், மற்றதெல்லாம் தானா வரும், அது வந்து போகிறது தான். அதுல அவரவர் யாரையுமே குற்றம் சொல்லாத, எல்லா குற்றத்துக்கும் தன் பொருட்டே ஏத்துக்கிட்ட, எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இறைவனை பார்க்க தெரிஞ்ச ஒரு மனநிலைக்கு வர்றதுக்கு தான் அந்த சன்னியாசிகள் அவங்க அப்படி உலகத்தை சுத்தி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய வழிகாட்டுதலை கடைபிடிக்க சொல்லி அவங்க தக்க ஆன்மீக குருவை அடைந்து அவங்க கிட்ட பணிவோட சேவை செய்து கேள்வி கேட்டு உன்னோட ஞானத்தை விருத்தி செய்து கொண்டு இதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் சொல்லிட்டாரு. அதே மாதிரி தான் இப்ப சொல்றாரு, புலன்களை வெற்றி கொண்ட தேகி சகல கர்மங்களையும் மனதால் துறந்து எதையும் செய்வதோ செய்விப்பதோ இல்லாமல் 9 வாயில்களை கொண்ட பட்டினமான தேகத்தில் சுகமாக இருப்பான் அப்படின்னு தெளிவா எடுத்து சொல்றார். புலன்களை வெற்றி கொண்ட தேகி சகல கர்மங்களையும் மனதால் துறந்து எதையும் செய்வதோ செய்விப்பதோ இல்லாமல், எதையாவது அவன் செய்கிறதோ இல்லை மற்றவங்களை செய்ய வைக்கிறதோ எதுவுமே அவன் செய்யறது இல்லை. நிகழ்வுகள்ல அவனும் பங்கெடுத்துக்கிறான், நடக்கிற நிகழ்வுகள்ல அவனும் பங்கெடுத்துக்கிறான். அவனுக்கு யார்கிட்டையும் துவேஷம் இல்லை, விரோதம் பாராட்டல, பெருமைக்கு யாரையும் தனக்கு அடிமையாக்க கூட அந்த குணம் இல்லை. இங்க சுட்டி காட்டப்படுறது என்னன்னா, நமது பண்பாடு நமக்கே அந்நியமாகிறதுக்கு காரணம் எங்க நம்ம தப்பு பண்றோம். எல்லா உபனிஷத்துகளும் பகவத்கீதை சொல்லி பல சொன்னது முந்தின காலங்கள்ல. அவர் சொல்றாரு, அர்ஜுனனும் கிருஷ்ணனும் பேசிக்கிட்டு இருந்ததை இதே கீதையில வரும்போது, நீ கீதைய முந்தின ஆச்சாரியனை முந்தினவனுக்கு சூரியனுக்கு சொன்னேன், விவஸ்வானுக்கு சொன்னேன்னு நீ சொல்றியே, நாம இப்பதானே இருக்கிறோம், அவங்களுக்கு எப்படி நீ சொல்லியிருப்பேன்னு அர்ஜுனன் கேட்டார். அதுக்கு கிருஷ்ணர் பதில் சொன்னார், நானும் நீயும் பல பிறவிகள் அடைஞ்சிட்டோம், அதுக்கு முந்தினதுல நான் ஒருத்தனை சொல்லியிருக்கிறேன், எனக்கு ஞாபகம் இருக்குது, உனக்கு ஞாபகம் இல்லைன்னு விளக்கம் சொல்லிட்டார். தாயார் பாடினது, ஆண்டாள் கோதை நாச்சியார் பாடினதுல பாடின பாடல்கள் அந்த 30 பாசுரங்களையும் நம்ம தமிழ் மூதாட்டி அவ்வை அம்மா பாட்டி சொல்லி இருக்கிறாங்க. கோதை தமிழ் அறியாத மானிடரை வையம் சுமப்பது வம்புன்னு சொல்லிட்டு வேதம் அனைத்திற்கும் வித்தாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா வேதங்களுக்கும் முந்தின வித்துன்னா அதுதான் விதை, அதன் மூலமா தான் மற்ற வேதங்களை உருவாகி இருக்கணும். அப்படி உருவான எல்லா வேதங்களும் ஏற்கனவே இருக்கிறது. அம்மா பாடினது இப்ப நமக்கு தெரிஞ்ச காலகட்டத்தில் பாடினது. இதனுடைய காலம் வேத காலம் முந்தினது, அதுக்கு அப்புறம்தான் பாடியிருக்கிறாங்க. பகவத்கீதைய ரெண்டாவது பாடின அந்த திருப்பாவை எப்படி பகவத்கீதைக்கும் சேர்த்து விதையாகும்? அந்த மாதிரி பாராட்டினது சும்மா ஒப்புக்கு பாராட்டலை.
பகவத்கீதையை படிக்கணும்னா திருப்பாவை முழுவதும் படிச்சாலே பகவத்கீதையை படிச்சதுதான். பகவத்கீதையை படிச்சா திருப்பாவை 30ஐயும் தெரிஞ்சதா தான் அர்த்தம். திருப்பாவை 30ம் படிச்சா பகவத்கீதை முழுவதுமே புரிகிறதுக்கான மொத்த ஐஸ்வர்யமும் அதுல இருக்குது. இந்த ரெண்டையுமே பாராட்டி சொல்றதுக்கு வேதங்கள் மொத்தமே, அது எந்த மொழியில இருந்தாலும் சரி, எந்த நாட்டுக்கு இருந்தாலும் சரி, எந்த இறைவன் எந்த மாதிரியான அருவ பிரம்மத்தை வணங்குறவங்களா இருந்தாலும் சரி, வேற மிலேச்ச தேசத்துல மனிதனை கடவுளாக்கி, நல்லது சொன்ன மனிதனை கடவுளாக்கி அவனையே வணங்குறவங்க சொன்னதா இருந்தாலும் சரி, அந்த மனிதன் சொன்னதும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரே ஒரு விஷயம்தான், சகல ஜீவர்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கின்றான், எல்லாம் இறைவனுக்கு சொந்தமானது. இறைவனுடைய ஆட்சியின் கீழே வாழ்ற ஜீவர்களுக்கு ஒருத்தரை ஒருத்தர், இறைவனின் பிள்ளைகளா இருக்கிற ஒருத்தரை ஒருத்தர் இம்சிக்கவோ துவேசிக்கவோ உரிமை இல்லை, அது குற்றம், அது பாவம் அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே சொல்லலை. கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, மது அருந்தாமல் இருப்பாயாக, இதை சொல்லாத மதம் ஏதாவது இருக்கா? எந்த நாட்டிலையும் எந்த மொழியிலையும் இல்லையே. எல்லா மதத்திலையும் எல்லா மொழியிலையும் எல்லா இயக்கங்களும் அதைத்தானே சொல்லுது, அன்போட இருன்னு. அதை புரிஞ்சிக்காம புரியறதுக்கு அறிவில்லாம இருக்கிறவனா நம்ம எப்படி தலைமை பொறுப்புல ஏற்றுக்கிறோம்? நம்ம நாட்டு பொறுப்பையும் வீட்டு பொறுப்பையும் வாழ்க்கையோட பொறுப்பையும் எதிர்கால வாழ்க்கையும் எல்லாத்தையுமே நம்ம வம்சத்தையே அவங்க கிட்ட அந்த நாகரிகமற்றவன்ட்டையும் ஒழுக்கமற்றவன்ட்டையும் எப்படி நம்மளால ஒப்படைக்க முடியுது? காரணம் என்ன? கடவுளை பற்றிய விஷயங்கள் அவன் நமக்கு திரிச்சு சொல்லிட்டான். எப்படி திருப்பி சொல்லிட்டான்? உங்களுக்குள்ள தீண்டாமைன்னு இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, ஆண்டான் அடிமைன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி ஏமாத்துனதுல நம்பி எல்லாரையும் சமமா பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்கள நம்ம இவ்வளவு நல்ல விதமா பேசுறாங்களே, எல்லாரையும் சமமா பார்க்காம நம்ம இப்படி இருக்கிறோமே, அப்ப இவங்க தலைமைக்கு வந்தா எல்லாரையும் சமமா நடத்துவாங்க அப்படின்னு நம்பி ஏமாந்துட்டோம். இந்த நரித்தனமான விஷயத்தை கேட்டு இன்னைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். பேர்களெல்லாம் மாத்துறாங்க. என்ன சொல்லுவாங்க? மாற்றுத்திறனாளி, நாகரிகமா பேர் சொல்றாங்களாம். ஏண்டா கால் இல்லாதவனா கால் இல்லாதவன் சொன்னாங்க என்ன கெட்ட வார்த்தையா? கை இல்லாதவனா அவன் ஒத்த கையில தான் இருக்கான், ஒரு கை இல்லை, அவனை எப்படி இந்த வேலைக்கு ஈடுபடுத்துறது? நீ ஓரமா உட்காருப்பா, நீ அப்புறம் பாருன்னு சொன்னா அதை அவமானப்படுத்துறதா அர்த்தம் இல்லையே. அவங்கள அப்படி சொல்லி அவமானப்படுத்தாத, மாற்றுத்திறனாளின்னு சொல்லு அப்படின்னா. மாற்றுத்திறனாளியா அப்படின்னா என்னதுரா? என்னென்னலாம் பம்மாத்து வேலையெல்லாம் பண்றானுங்க.
ஆண் பெண் பால் உறவுக்கு அப்பாற்பட்ட பால் இனத்துல சரியான முழுமையான மன வளர்ச்சியோ உடல் வளர்ச்சியோ இல்லாத ஒரு கிட்டங்களை நாம நபும்சகன் ஏதோ ஒன்ன பேரை சொல்லி வணங்குறோம், அவங்கள மரியாதையா தான் நடத்துறோம். அதுக்கு அவங்க ஒரு பேர் வச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு விதமா பேரை வச்சு நம்மளை ஏமாத்துறது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் தன்னையும் தன் இனத்தையுமே எப்படி தன்னுடைய சரீரத்தை தானே திங்கிற மாதிரி ஒரு மூடனுடைய பேச்சையும் அவனுடைய நடத்தையும் அவனுடைய சுயநலமான தந்திரத்தையும் நம்பி நமக்குள்ள ஒரு பிள்ளை நமக்குள்ள வேறுபாடா இருக்கிறோம். ஒரு பிள்ளை வந்து இன்ஜினியரா இருக்கிறான், ஒரு பிள்ளை டாக்டரா இருக்கிறான், ஒரு பிள்ளை எனக்கு டாக்டரா இன்ஜினியரா ஆகுறதுக்கெல்லாம் மனப்பாடம் பண்றதுக்கெல்லாம் எனக்கு சக்தி இல்லை, எனக்கு அதெல்லாம் வேணாம், நான் உங்களுக்கு என்ன வேலை செய்யறேனோ அதை நான் செய்கிறேங்க. சரி, அதுல என்ன அந்த தகப்பனுக்கு தாய்க்கு இந்த பிள்ளைகள்ல என்ன வேறுபாடு வந்துருச்சு? ஒருத்தன் பொறியியல் வல்லுநரா இருக்கிறான்னா அவன் இந்த வேலையை அவன் பார்க்கிறான், மருத்துவம் பார்க்கிறவன் வைத்தியனா இருக்கிறவன் வைத்தியனா இருக்கிறான். அவங்களுக்கும் அந்த மூத்த சகோதரர்களுக்கும் தன்னுடைய தாய் தகப்பனுக்கும் நான் என்னால் முடிஞ்ச வேலையை மட்டும் நான் வீட்டு வேலையை மட்டும் செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அவன் சுகமா அதை செய்கிறான். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து உதவியா ஒற்றுமையா வாழ்ந்துகிட்டு இருந்த நாடு அப்படிப்பட்ட குடும்பம் தானே இது. நம்ம பாரதத்துல பாரதம்ங்கிறத ஏன் சிறப்பா சொல்ல முடியுதுன்னா, மொத்த பூமிக்குமே முகம் மாதிரி பாரதம். முகலட்சணம் தான் முக்கியம், முகம் பார்த்து தான் பேசுவோம், அதனால அது சிறப்பு. அதுக்காக முகத்துக்காக உடல் வேண்டாமா, தலை வேண்டாமா, கை கால் வேண்டாமா, முகம் மட்டும் போதுமா? எல்லாம் சரியா இருந்தாதான் முகம் சரியா இருக்கும். காலில் வலிச்சதுன்னா கூட முகத்துல முகச்சுளிப்பு வரும்ல. அந்த மாதிரி ஒவ்வொரு முழு அங்கத்தை சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம பாரதத்துல ஏற்கனவே மொத்த புவியமும் ஆண்டுகிட்டு இருந்த புருஷோத்தம மகாராஜாவுக்கு வெளி அங்கத்துல இருந்து மிலேச்சர்கள் நாகரிகமற்றவர்களாலையும் பண்பற்றவர்களாலையும் பாரதத்தின் மேல போர் தொடுத்த வந்த காலத்துல அவங்களால இங்க வெற்றி பெற முடியல. ஏன்னு கேட்டா அவன் யானையை பார்த்ததே கிடையாது. யானைப்படைன்னு ஒண்ணு வச்சிருந்தார் புருஷோத்தம மகாராஜா. இந்திய பாரதத்துல மன்னர்கள்ட்ட உண்டு அது. யானைப்படையை பார்த்த உடனே மிரண்டு போய் தோத்து போயிட்டான். அவனுக்கு சொல்லி கொடுத்தவன் யாரு? இதே இந்தியன் தான். யானைப்படையை கண்டு நீ மிரளாத துரோகி, யானைக்கு நெருப்பை கண்டா பயம் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்லி கொடுத்து அதனுடைய வலிமையை திசை திருப்பதற்காக அவனுக்கு நெருப்போட வந்து திரும்ப புருஷோத்தமனை வெற்றி பெற்றான். அப்படியும் அவனால் வெற்றி பெற முடியல.
அவனால ஏன் வெற்றி பெறணும்னா, அந்த அயோக்கியனால கூட நம்ம சொந்த வீரத்துல இவங்களை நம்ம வெற்றி பெற ஜெயிக்கல, அவனுங்கிட்டே இருக்கிற துரோகியால தான் நம்ம ஜெயிச்சோம். அந்த துரோகிய வந்து சொல்லிட்டு போனான், நீங்க வீரத்துல சிறந்தவர்கள், நான் உங்க வீரத்தை மதிக்கிறேன், ஆனா உங்க தோல்விக்கு காரணம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய துரோகிகள். அன்னைக்கு நடந்த நிகழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. இன்னைக்கு நம்ம துரோகிகளையும் கூடவே சேர்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே பல தடவை சொல்லுவேன், பயிறு பதற வளர விட்டுரும், ஆனா பதர் பயிரை வளர விடாது. இது காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு. களை எடுக்கிறத வேலையைத்தான் கிருஷ்ணர் இப்ப அவனுக்கு கடமையா சொல்லித்தராரு. துணிஞ்சு களை எடுத்துடணும். ஏன்னா ஆத்மாவை கொல்லவே முடியாது. அந்த ஆத்மா தவறான இடத்துல இருக்குன்னா அந்த தவறான இடத்துல இருக்கிற அந்த தேகத்தை அழிச்சிரு, வேற ஒரு புதிய தேகத்துல அந்த ஆத்மா தூய்மையா வாழட்டும் அப்படிங்கிறது தான் உண்மையான ரகசியம். அந்த அதிகாரம் ஆண்டவனுக்கும் அரசாங்கத்துக்கும் தான் உண்டு. அதுக்காக நம்ம கையில் எடுத்துக்கிட்டு பண்ண முடியாது. நாம அந்த மாதிரி அரசாங்கத்தாலேயோ ஆண்டவனாலேயோ அழிக்கப்படுற இடத்துக்கு ஆண்டவனுக்கு விரோதமா, நம்ம பண்புக்கு விரோதமா, நம்ம தேகத்துக்கும் புலனுக்கும் புத்திக்கும் விரோதமா நாம நடந்துக்க கூடாது. அப்படி நடந்துகிட்டோம்னா நாமளும் அந்த இறைவனால் அழிக்கப்படுவோம், வேறொரு தேகத்துக்கு மாற்றப்படுவோம். அப்படி மாறுறது கூட பரவாயில்ல, மாறிக்கலாம். திரும்ப திரும்ப வேற ஒரு தேகத்துக்கு போற மாதிரி அடி வாங்கியே சாவக்கூடாது. அனுபவிச்சு வாழ்ந்து தீர்க்கமா இருந்து இறைவனுடைய திருநாட்டுக்கு புனிதமான உடல் கிடைச்சதை புனிதமாவே வாழ்ந்துட்டு புனிதமாவே அந்த உடலை விட்டுட்டு புனிதமாவே போயிடணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.